அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது ச சில தினங்களுக்கு முன்னால் நம்மளுடைய கள போராளி தீபக் ராஜா அவர்களை வந்து கூலிப்படை மூலியமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. அதாவது உண்மையிலே இந்த தீபக் ராஜா அப்படிங்கிறவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதில் பல மர்மங்கள் நீடிச்சிட்டு இருக்கு இன்ன வரைக்கும். அதாவது ஒரு தரப்பு என்ன சொல்லணும்னா, இல்லை அவருடைய காதலியை தான் பார்த்தீங்கன்னா காட்டி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஓடிட்டு இருக்குது. ரெண்டாவது, அந்த காதலி கூட வந்த பெண் தோழிகளில் ஒரு தோழிகள் வந்து மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்களும் நவீனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது, அவங்க தான் காட்டி கொடுத்ததாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு குற்றம் சாட்டி இருக்குது. இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வெட்டினவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூலிப்படையினர், அவங்களுக்கு பதினெட்டு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா கொடுத்து ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்ட சொல்லியிருக்குது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. அதாவது இன்றைக்கி நிறைய பேர் சமூக வலைதளங்களில் வந்து தீபக் ராஜா ரவுடி, தீபக் ராஜா வந்து வளர்ந்தது உண்மையிலே ரொம்ப ஆபத்து, தீபக் ராஜா மாதிரி ஆள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கருத்து தெரிவிக்கிறாங்க. அதே ஆள் தான் பார்த்தீங்கன்னா அந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த குற்றவாளிகளுக்கு பின்னால் உண்மையான குற்றவாளிகள் யார் இருக்காங்க அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத கருத்தை எங்கேயுமே தெரிவிக்க மாட்டேங்காங்க. அதாவது சமீபத்தில் சாட்டை துரைமுருகன் அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து தெரிவித்தார். அதாவது தீபக் ராஜா வந்து ரவுடி, அவரை மாதிரி ஆள்லாம் சமுதாயத்தில் இருக்கிறது ரொம்ப ஆபத்து அப்படிங்கிற மாதிரியும், மேலும் அந்த குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது பண்ணி காவல்துறையினர் வந்து கை காலை உடைச்சதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி கருத்து தெரிவித்தார். ஆனால் அவர் கொஞ்சமாவது ம நடுநிலையோடு பேசணும். என்னென்னா, அந்த குற்றத்தை செஞ்சவங்க பின்னாடி யார் இயக்குனா, இதுக்கு மூல காரணம் யார், அவங்களையும் இந்த கவல தமிழக காவல்துறை கண்டுபிடிச்சி கடுமையான தண்டனை வழங்கணும் அப்படின்னு அவர் கருத்து தெரிவிச்சிருக்கணும் உண்மையிலே ஆம்பளையாக இருந்தால். ஆனால் அவர் அப்படி தெரிவிக்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த குற்றத்துக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு மூல காரணம். அப்படி யாருமே தெரிவிக்க மாட்டேங்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த குற்றத்தில் ஈடுபட்டதுல பின்னணியில் யார் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சி இப்போ இருக்க டெக்னாலஜியை பயன்படுத்தி தமிழக காவல்துறை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். மேலும் சமுதாயத்தில் இந்த எந்த சமுதாயத்துலேயும் இந்த மாதிரி கூலிப்படையினர் கலாச்சாரம் அப்படிங்கிறது வளரவே கூடாது. சமுதாயத்தில் இந்த மாதிரி கூலிப்படையினர் காசுக்கு கொலை பண்ணுறவங்க இருந்தாங்க அப்படின்னா சமுதாயத்தில் இணக்கமான சூழ்நிலை என்றைக்குமே உருவாகாது. அதனால் தமிழக காவல்துறையினர் எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும். மேலும் சீக்கிரமாகவே இந்த தீபக் ராஜா அவர்களோட கொலையில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி தமிழக காவல்துறையினர் தென் மாவட்டங்களை அனைத்து சமுதாயத்தினரும் இணக்கமான சூழ்நிலை உருவாக்க வழிவகை செய்ய வேண்டும். அதுக்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு முன்னெடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் வரக்கூடிய காலங்களில்.